சென்னையில் 100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி இருசக்கர ஊர்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தப்பட்டது. தேர்தலில் வாக்காளர்கள் 100 விழுக்காடு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி சென்னையில் இருசக்கர ஊர்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள காமராஜர் காலனி விளையாட்டு திடலிலிருந்து KK நகர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் வரை நடைபெற்ற இந்த ஊர்வலத்தை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ராதாகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராதாகிருஷ்ணன், சென்னையில் சராசரியாக 10இல் 4 பேர் வாக்களிப்பதில்லை என்றார். ஓட்டு போடுவது குறித்த விழிப்புணர்வுக்காக மக்கள் கவனத்தை கவரும் வகையில் 45 வகையான செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
10இல் 4 பேர் சென்னையை பொறுத்த வரைக்கும் சராசரியாக பார்த்தீங்கன்னா 4 பேர் ஓட்டு போடுறதில்ல. ஸோ இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக அட்டன் பண்ணணும்னு சொல்லி அதற்கு பல்வேறு முயற்சிகள் சென்னை மட்டும் இல்லைங்க, அனைத்து பெரிய டெல்லி, மும்பை, கல்கட்டா, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற அனைத்து புனே, தானே போன்ற நகரங்களில் தனி கவனம் செலுத்தி மீட்டிங் நடத்தி பண்ணும் பொழுது தமிழ்நாட்டோட முயற்சிகளை ஈவன் தேர்தல் ஆணையத்தில் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அதற்கான முயற்சிகளை பாராட்டினாங்க. குறிப்பாக நம்ம வந்து திரு முனியன் அவர் டெப்டி கமிஷனர் அரண்யா கூட அவங்க வந்து 45, முதல்ல நாங்கள் 18 வகையான முயற்சிகள் பண்ணோம், அதை படிப்படியாக 33 என்றாக்கினோம். இன்றைக்கி 45 வகையான முயற்சிகள்னு மாற்றிருக்கோங்க.
காவல்துறையுடன் இணைந்து வாக்குச்சாவடிக்கான பொருட்களை கொண்டு செல்வதற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். கண்காணிப்பு குழு மூலம் 15.77 கோடி ரூபாயும், வருமான வரித்துறை மூலம் 16.95 லட்சம் ரூபாய் என மொத்தமாக 34 கோடிக்கு மேல் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.